இது இறையியல் சூஃபி மாந்திரீக சேனல். வணக்கத்தாருக்கு நற்செய்தி. நான் டாக்டர் முகமது ஜி. இந்த பதிவிலே நாம் பார்க்க போவது தடை. வாழ்க்கையில் எந்தெந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தடை இருக்குதோ, வியாபாரத்தில் தடை, கல்யாணத்தில் தடை, அங்கே போனால் தடை, வளர்ச்சி தடைகளை சந்திக்கக்கூடியவர்கள் இந்த யந்திரத்தை வரைந்து நான் கூறியபடி இந்த விஷயங்களை நீங்கள் பின்பற்றினால் உங்கள் தடைகள் யாவும் விலகி போகும் என்பது உறுதி. இது இறையியல் சூஃபி மாந்திரிகத்திலே மறைக்கப்பட்ட, பொதுவாக பலரும் ரகசியமாக செய்து கொண்ட ஒரு பதிவை நான் உங்களுக்கு இடுகிறேன். இதை யாரெல்லாம் செய்யலாம் என்று சொன்னால், ஆண் பெண் எல்லாரும் தடைகள் இருக்கக்கூடியவர்கள் சகலருமே இதை செய்து கொள்ளலாம். ஆண் பெண்கள் மட்டும் மென்சஸ் காலங்களில், அதாவது உரிய காலங்களில், மென்சஸ் காலங்களில் செய்வதை தவிர்ப்பது மிகச்சிறந்தது. இதற்கு தேவையான விஷயங்கள் என்னன்னு சொன்னால், ஒரு வெள்ளை பேப்பர், அதாவது புது பேப்பர் ஆயிக்கணும். A4 sheet ஒன்று எடுத்துக்கோங்க. A4 ஷீட்டுன்னா புதுசான கசங்காத கிழியாத இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு A4 sheet, white sheet ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் கருத்த இங்க் பேனா, மார்க்கரு, ஸ்கெட்ச், பென்சில் எதை வேணாலும் நீங்கள் உபயோகிக்கலாம். அதை நீங்கள் உபயோகிப்பது கருப்பு நிறத்தில் மட்டும்தான் இருக்க வேண்டும். இந்த கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த பேனையும் இந்த பேப்பராலையும் இந்த சொல்லியிருக்கிற முன்னுக்கு நான் படத்தில் காட்டியிருக்கிறவாறு வரைந்து கொள்ளுங்கள். வரைந்து கொண்டு இதை நீங்கள் செய்ய வேண்டிய காலம், அதாவது எந்த காலம், எந்த நாள், அதாவது வியாழன் இரவு 12 மணிக்கு பிறகு வுதுவுடன் ஒரு முஷல்லாவில் உட்கார்ந்து இதை முழு நம்பிக்கையோடு வரைந்து, இது முழு நம்பிக்கையோடு இதை வரைந்து, இதிலே சொல்லப்பட்டிருக்கிற அந்த சகல விஷயங்களையும் சொல்லிவிட்டு, அதாவது இதை நீங்கள் 11 நாட்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். அது எப்படி என்றால், இதிலே சொல்லப்பட்டிருக்கு அர் ரஹ்மான் ரஹீம், அர் ரஹ்மான் ரஹீம் 11 நாட்கள் 1001 தரம் இதை சொல்லி அந்த யந்திரத்தை சித்தி செய்து இதை நீங்கள் வீட்டில் தொங்க விடலாம் அல்லது பேசில் வைத்து கொள்ளலாம். உங்களது பெட்ரூமில் வைத்துக் கொள்ளலாம், வாசல் படியில் தொங்க வைத்துக் கொள்ளலாம். இதை நீங்கள் எப்படி வேணாலும் பாவித்துக் கொள்ளலாம். ஒன்றுக்கும் மேற்பட்டதும் செய்து கொள்ள முடியும். 2 அல்லது 3 அல்லது 4 இதே மாதிரி கீறி இதே மாதிரி வரைந்து அர் ரஹ்மான் ரஹீம் அர் ரஹ்மான் ரஹீம் என்று மூன்றை செய்து ஒரே நேரத்திலே 1001 தடவை சொல்லி 11 நாட்கள் இதை சித்தி செய்த பின் உங்கள் பேசில் ஒன்று, வீட்டில் முன்வாசலில் ஒன்று, உங்களது பெட்ரூமில் ஒன்று வைத்துக்கொள்ள முடியும். உங்கள் அல்லது நீங்கள் வியாபாரம் செய்பவராக இருந்தால் வியாபார ஸ்தலத்திலே வைத்துக்கொள்ள முடியும். நீங்கள் வேறு வியாபாரங்களுக்கு சென்று வருபவராக இருந்தால் உங்கள் பக்கத்தில் வைத்துக்கொள்ள முடியும். நீங்கள் என்ன விஷயம் செய்கிறீர்களோ அதுக்கு எப்படி உபயோகிக்கணுமோ அந்த இடங்களில் இதையும் வைத்துக்கொள்ள முடியும். இதனால் சகல காரியங்கள் தடையும் விலகி உங்களுக்கு சுபீட்சம் வருவதை நீங்களே உணர்வீர்கள். இதை 1001 தடவை 11 நாட்கள் தொடர்ந்து செய்த பின்னே, சித்தி செய்த பின்னே தான் இதை பாவனைக்கு நீங்கள் எடுக்க வேண்டும் என்பதை திண்ணமாக கூறிக்கொள்கிறேன். இதை செய்து பாருங்கள். இதை போல ஒரு மெத்தட் உங்களுக்கு கிடைக்காது. இதை யாருமே சொல்லிராத சூஃபி மாந்திரிகத்தில் உள்ள ஒரு யந்திரத்தை உங்களுக்கு நான் பதிவிடுகிறேன். எனது இந்த மாந்திரீக சேனலை, சூஃபி மாந்திரீக சேனலை சப்ஸ்கிரைப் செய்துங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். உங்களுக்கு என்ன வகையான விஷயங்கள் மாந்திரிகத்தில் தாந்திரிகம், மாந்திரிகம், யந்திரங்கள் தேவையோ அதை கமெண்டில் எனக்கு தெரிவியுங்கள்.